ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி வந்து பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன வாழைப்பழம் வேணால் எடுக்கலாம். நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது ரொம்ப நாளாக அப்படியே இருக்குது, சரியாக வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அது 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம நல்லா மசிச்சு விடணும். செவ்வாழை, பூம்பழம் எது வேணாமே எடுத்துக்கலாம். 2 பழத்தை ஒரு பவுலில் போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கை விட்டு கூட நீங்கள் பிழைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா இது கூட வந்து நம்ம என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு கப் வந்து 250 ml கப்பில் வந்து நான் ஒரு கப் ஃபுல்லாமே கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் அரை கப் வந்து கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, 3 எல்லாமே சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சும்மா இதிலே மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா நல்லா இருக்காது. ஃபஸ்ட் இதுலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட் வந்து நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் போய் அவங்க என்னென்ன போட்டு செய்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஸ்வீட் வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறது தான். பாருங்கள், இது வந்து நல்லா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுலேயே இன்னும் கொஞ்சமே தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு பணியாரக்கல்லை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பணியாரக்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன கரண்டி வச்சு ஊற்றிக்கலாம். பணியாரக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லாவே நெய் ஆட் பண்ணி அதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஃப்ளேம் வந்து ஃபுல் ஓவர் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஸ்லோ பண்ணிக்கலாம். திருப்பி போடுறப்ப கொஞ்சம் நல்லா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க, இப்போவே தெரியும் ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா பணியாரம் வந்து நல்லா வெந்துடும். பச்சை வாசங்கள் எதுவுமே இருக்காது. பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், 2 பக்கம் கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லா மாவுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம்.
எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பிடிக்கும். அத்தை வந்து எண்ணெயில் அப்படியே ஊற்றி பொரிச்சு எடுப்பாங்க. நான் வந்து பணியாரக்கல்ல ஊற்றிருக்கேன். எண்ணெயிலையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்ட கரைச்சி எண்ணெயை காய வச்சு நம்ம பஜ்ஜி போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான வீட் பண்ணி ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep support.